வருமான வரி படிவத்தினை சரியான தேதிக்குள் தணிக்கை செய்து தாக்கல் செய்ய வேண்டும். வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் பேட்டி. திருச்சியில் வருமான வரித்துறை சார்பில் இன்று பாரதியார் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுரை வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் வசந்தன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் பேசுகையில், கூட்டுறவு இணை ஆணையர் வேண்டுகோளுக்கிணங்க இந்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்காக பல்வேறு இணக்க தேவைகள் குறித்து விளக்கினார். முதலில் கூட்டுறவு சங்கங்கள் சரியான தேதிக்குள் வருமான வரி படிவத்தினை சட்ட பிரிவுகளுக்கு உட்பட்டு உரிய நேரத்தில் தணிக்கை செய்து தாக்கல் செய்ய வேண்டும். அதன் மூலம் வரி விலக்கினை எளிதாக பெறலாம். குறிப்பாக தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டப்பிரிவு படி முறையாக கணக்கு புத்தகங்களை பராமரிப்பதன் முக்கியத்துவம் மற்றும் சட்டப்பூர்வ தணிக்கையாளர்களால் அத்தகைய கணக்கு புத்தகங்களை தணிக்கை செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும் அறிவுறுத்தப்பட்டது. அவ்வாறு கணக்கு புத்தகங்களை பராமரிக்க மற்றும் அதை தணிக்கை செய்ய தவறினால் அது இரண்டு சட்டங்களையும் மீறுவதாகும் என்று தெரிவித்தார். மேலும் வருமான வரி சட்டப்பிரிவு 131இன் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்குள் வருமான வரி படிவத்தை தாக்கல் செய்வதன் முக்கியத்துவம் குறித்தும், பிரிவு 80B இன் விலக்கு, வருமான வரி மின் தாக்கல் போர்ட்டலில் தொலைபேசி எண் பதிவிடுதல் மற்றும் மின்னஞ்சல் முகவரியை புதுப்பிக்க வேண்டும். மின் தாக்கல் போர்ட்டல் மூலம் அனுப்பும் பல்வேறு அறிவிப்புகள், தகவல்களுக்கு எளிதாக பதிலளிக்க முடியும். இந்த தகவல் கிடைத்த 30 நாட்களுக்குள் முறையீடுகளை உரிய நேரத்தில் தாக்கல் செய்தல், வரி கோரிக்கைகளை உரிய நேரத்தில் செலுத்துதல் போன்றவற்றை குறித்தும் விரிவான ஆலோசனை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருமான வரி சட்டம் குறித்து திருச்சி வருமான வரி கூடுதல் ஆணையர் நித்யா துரைராஜ் காணொலி விளக்க காட்சி வாயிலாக விளக்கமளித்தார். இந்த நிகழ்ச்சியில் வருமான வரித்துறை இணை ஆணையர் கருப்பசாமி பாண்டியன், திருச்சி மாவட்ட கூட்டுறவு வங்கி மேலாண்மை இயக்குநர் மற்றும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களுக்கான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.